ஐயோ, டைம் ஆயிடுச்சு ஆஃபீஸ்க்கு வேற. ஹாய், பாய்.
என்ன பயங்கரமா பளபளன்னு கிளம்பியிருக்க?
ஆமா, போனஸ்ல ஆஃபீஸ்ல தீபாவளி செலிப்ரேஷன் எல்லாமே இருக்கே.
ஐயோ, அதுக்கு இப்படி நல்லா மினிக்கிட்டு போறியே. போனஸ் தராங்களா? உனக்குலாம் தருவாங்களா?
பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி தானே போனஸ்.
பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணியா? ஐயோ, நீ வேற நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவியே.
மாமா மாமன் தாண்டி. அப்புறம் பத்தா?
அப்போ பர்ஃபார்மன்ஸ் போனஸ் வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு நல்ல பட்டு சேலை, எனக்கு ஒரு ஒட்டியானம், நல்ல கழுத்துக்கு ஒரு ரெட்டோட சங்கிலி.
கயிறு கழுத்துக்கு.
எதுக்கு?
சங்கிலி போட்டு கட்ட.
இதெல்லாம் போக உன் பர்ஃபார்மன்ஸ்க்கு ஏத்த மாதிரி நிறைய அமௌண்ட் வந்து மிச்சம் இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியால ஒரு பங்களா வாங்கி செட்டில் ஆயிரலாம்.
இப்ப என்ன ரோட்ல இருக்க? பங்களால தானே இருக்க?
வாடகை வீட்டுல இருக்கோம். 1ஆம் தேதி ஆயிட்டா வாடகை கேக்குறாங்க. சொந்த வீட்டுல இருந்தா யாருமே நம்மள கேட்க மாட்டாங்களா? ஊஞ்சல் கட்டி மகாராணி மாதிரி நான் வாழுவேன்.
வாழலாம். லிஸ்ட் போட்டு வச்சுக்கிட்டே இரு. நான் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வரேன் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி போனஸ்.
ஆ சரி, பாத்து போயிட்டு வா.
ஆ.
தொடைக்கணும் ராஜா, உனக்கு ஒரே வேர்வையா இருக்கு.
எது? நீ வீட்டை தொடையே, அதுக்குள்ள நான் வந்துடுறேன்.
இந்தா.
நீ மூஞ்சில அப்புறம் துடைக்கலாம்.
பிரியாணி செஞ்சு வைக்கட்டுமா?
ம், செய்ய செய்ய.
அல்வா?
அல்வாலாம் அங்க கொடுப்பாங்க. இல்ல இல்ல, வாங்கிட்டு வரேன் வரும்போது நானே.
ஓகே, அப்புறம் அந்த மல்லிப்பூ. ஐயோ, பெர்ஃபார்மன்ஸ் போனஸ் வாங்க போனவர் ஆளக்கானமே. சி, இந்த விளக்கு மாதிரிலாம் இனிமேல் தொடர நிலைமை எனக்கு வராது. ஐயோ, துணி வாங்க போகணும், நகை வாங்க போகணும், நான் என்ன ட்ரெஸ் போட்டு எப்படி கிளம்புவேன், என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணுவேன்? ஐயோ மாமா வந்துட்டியா?
ம், வந்துட்டேன்.
இப்பதான் பக்கத்து கிரிஜாடு சொல்லிட்டு வந்தேன், நாங்க இதுக்கப்புறம் இந்த வீட்ல எல்லாம் இருக்க மாட்டோம்னு. சட்டை கழட்டி விடவா? ஷூ கழட்டிட்டியா?
ஆ, கழட்டிட்டேன், கழட்டிட்டேன்.
ஐயோ, கழட்டிட்டியா? அந்த பேண்ட்?
பேண்ட் வேணாம், ஜட்டி போட்டேன்னு தெரியல.
சரி, நான் கண்ணு முடிக்கிறேன். இரு இரு, நீ என்ன சர்ப்ரைஸ்லாம் பண்ணணும்னு நினைச்சிருப்பேல்ல, உன்னோட ஆசையை நான் கெடுக்க கூடாது.
ஆமா.
நான் கண்ணு மூடிட்டு கையை நீட்டுவேனா? நீ கேஷா வாங்கினே செக்கா வாங்கினே தெரியல. சரி ஓகே, சும்மா அப்படி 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 என் கையில வச்சிரு, ஓகேவா?
பார்த்து பார்த்து, கொஞ்சம் கீழே இருக்க, வெயிட்டா இருக்கும். அரை கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ.